Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுங்க, எந்த காலத்துலேயுமே தண்ணி தீராத ஒரு தோப்புன்னு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி ஒரு தோப்பை வாங்கி போடுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டி இங்கே அப்படியே பாருங்கள், இது ஃபுல்லாக மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் அப்படியே தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் லேண்டு, இதுதான் வாய்க்கால். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாய்க்காலை தொட்ட மாதிரி மூணு ஏக்கர் லேண்டுங்க. எந்த காலத்துலேயும் தண்ணி பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு பத்து மாதம் இந்த வாய்க்காலில் எப்பவுமே தண்ணி போய்கிட்டே இருக்குங்க. அதுவும் பொள்ளாச்சியிலேருந்து பத்தே நிமிஷம் ட்ராவலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான ஒரு சின்ன ரூமு. வெளியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடுகள்லாம் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆர்சி பில்டிங்கு, எல்லா மரமே நல்ல காப்பில் நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இதில் ஃப்ரீ சர்வீஸு, போரு இதெல்லாமே வந்துடும். அது போக வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து வடக்கு சரிவு காடுங்க. எப்பவுமே பூமி வந்து வடக்கு சரிவு வந்து அமையிறது ரொம்ப கஷ்டம். வடக்கு சரிவு வாய்க்கால் ஒட்டி இவ்வளோ சௌகரியத்தோட நீங்கள் லேண்டு எங்கே போய் தொலைவானீங்கனாலும் பிடிக்க முடியாது. சப்போஸ் எல்லா சௌகரியமே இருந்ததுன்னா அந்த பூமியோட ப்ரைஸு கண்டிப்பாக எண்பது லட்சம்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்டை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லேண்டோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த லேண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆலினாலும் நாங்கள் இன்னும் லோ பட்ஜெட்டு, கமர்ஷியல் இதெல்லாம் நிறைய போடுவோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. கண்டிப்பாக பூமி வந்து நேரில் பாருங்கள். அதிலிருந்து ஓனர்கிட்ட பேசி நம்ம கம்மி பண்ணி முடிச்சு கொடுத்துடலாம். அருமையான தோப்பு, மூணு ஏக்கரு, நல்ல காப்பு, வீடு, போரு, சர்வீஸு, ரெண்டு பக்கமே தடை, கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மரத்தில் காப்பு காட்டுறோம் பாருங்க. எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு காப்பு இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வந்தீங்கன்னா சூப்பராக கொண்டு வந்துடலாம். இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணும்னா நம்மளோட எஸ்கே ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து விசிட் பாருங்கள். பிடிச்சதுன்னா டாக்குமெண்ட் வாங்கி கொடுக்குறோம். லீகல் பார்த்துட்டு உடனடியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், இது மாதிரி ஒரு தோப்பு இந்த ப்ரைஸில் இவ்வளோ தண்ணி சௌகரியத்தோடு பிடிக்க முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.